அனைவருக்கும் வணக்கம். UG-Tamil வகுப்பிற்கு உங்கள் அனைவரையும் வரவேற்கின்றேன். இன்று நாம் பார்க்க போகும் பகுதி புது கவிதை. விருந்தேதானும் புதுவது கிளந்த யாப்பின் மேற்றே என்று புதிதாக பிறக்கும் இலக்கியத்தை தொல்காப்பியர் எட்டு வகையான வனப்புகளுள் ஒன்றான விருந்து என்னும் வனப்பாக குறிப்பிடுகின்றார். நன்னூலாரோ பழையன கழிதலும் புதியன புகுதலும் வழுவல கால வகையினானே என்று சுட்டியுள்ளார். முதன் முதலில் புதுக்கவிதை எழுதிய ஆங்கிலேயர் அமெரிக்காவை சார்ந்த வால்ட் விட்மேன் ஆவார். வால்ட் விட்மேன் எழுதிய புதுக்கவிதை நூலின் பெயர் புல்லின் இதழ்கள். ஆங்கிலத்தில் லீவ்ஸ் ஆஃப் கிராஸ் என்பர். தமிழில் முதன் முதலாக புதுக்கவிதை எழுத முயற்சி செய்தவர் பாரதியார். பாரதிக்கு வழிகாட்டி வால்ட் விட்மேன். பாரதி எழுதிய புதுக்கவிதை காட்சி என்ற தலைப்பில் இடம்பெற்றுள்ளது. இதற்கு பாரதியார் இட்ட பெயர் வசன கவிதை என்பதாகும். தமிழ் புதுக்கவிதையின் முன்னோடி நா. பிச்சமூர்த்தி அவர்கள். முதன் முதலில் புதுக்கவிதை வெளியிட்ட இதழ் மணிக்கொடி. புதுக்கவிதை இதழ்கள் அப்படின்னு பார்க்கும்போது மணிக்கொடி, எழுத்து, வானம்பாடி, ஞானரதம், இலக்கிய வட்டம், தாமரை, தீபம், வேள்வி, கணையாழி, கசடதப்பற, காங்காய, ழ, அக், ஐ ஆகியவை அடங்கும். புதுக்கவிதைக்கு தொடக்கத்தில் இருந்த வேறு பெயர்கள் உரைப்பா, உரைவீச்சு, சொற்கோலம், குறும்பா, பேச்சு, நிலைப்பா, சுதந்திரப்பா, விடுதலைப்பா ஆகியவை. புதுக்கவிதையின் தோற்றம் அப்படின்னு பார்க்கும்போது புதுக்கவிதையின் தோற்றத்துக்கு உரைநடையின் செல்வாக்கு, மரபு கவிதையின் செறிவின்மை, அச்சு இயந்திரத்தினுடைய தோற்றம், மக்களின் மொழிநடையில் ஏற்பட்ட மாற்றம் ஆகியன அடிப்படை காரணங்களாக விளங்குகின்றன. சுவை புதிது, பொருள் புதிது, வளம் புதிது, சொல் புதிது, சோதிமிக்க நவகவிதை என்றார் பாரதி. பாரதியார் வழியில் நா. பிச்சமூர்த்தி, கூப்பா ராஜகோபாலன், வள்ளிக்கண்ணன், புதுமை பித்தோன் போன்றோர் புதுக்கவிதைகளை படைத்து தமிழ் புதுக்கவிதை வளர்ச்சிக்கு அடியுரமாக விளங்கினர். பாரதியாரை பார்க்கும்போது பாரதியின் வசன கவிதை புதிய முயற்சி என்னும் வகையில வரவேற்கத்தக்கது. எல்லா உயிரும் இன்பமெய்துக, எல்லா உடலும் நோய் தீர்க, எல்லா உணர்வும் ஒன்றாதல் உணர்க எனும் பாரதியின் இந்த வசன கவிதை யாப்பறியா கற்பனை மிக்கோரை கவிதை பாட அழைத்தது. இவரின் தாக்கத்தால் அடுத்து நா. பிச்சமூர்த்தி புதுக்கவிதையில் காலூன்றினார். புதுக்கவிதையின் வரையறைகள்னு பார்க்கும்போது இன்றைய சமூக வாழ்க்கை சிக்கல்களை காட்ட வேண்டும். சொற்களையும் சிந்தனைகளையும் மழுப்பாமல் உடைத்து புது வளத்துடன் கையாள வேண்டும்.
பழையன நீக்கி புதியன புகுத்தி சமூக அவலங்களை, வாழ்க்கையில் நியமங்களை புதிய வடிவில் எடுத்து கூற வேண்டும் என்பதாகும். புதுக்கவிதை கோட்பாடு என்னன்னு பார்க்கும்போது, எதையும் நேர்முகமாக கூற வேண்டும், பொருளின் ஆன்மாவை உடனே தேட வேண்டும், கவிதையின் பொருள் படாத எச்சொல்லையும் புகுத்தக்கூடாது, சொல் ஆரவாரமோ தேவையற்ற அணிகலனோ இடம்பெறக்கூடாது, தட்டுப்பாடும் தடையும் இல்லாத ஓசை ஒழுங்குகள் கையாள வேண்டுமே தவிர நூல் பிடித்தாற்போல கணக்காக ஓசை அமைய வேண்டும் என வலியுறுத்தக்கூடாது. இக்கோட்பாடு சொல்லின் பொருளை மையப்படுத்தும் தன்மையது. புதுக்கவிதையின் கால வகையினை மணிக்கொடி காலம், எழுத்துக்காலம், வானம்பாடி காலம் என்று வகைப்படுத்துவர். முதலாவதாக மணிக்கொடி காலம். மணிக்கொடி காலத்தில் மணிக்கொடி இதழுடன் சூறாவளி, காலமோகினி, கிராம ஊழியன், சிவாஜி மலர், நவசக்தி, ஜெயபாரதி ஆகிய இதழ்களும் புதுக்கவிதை வெளியிட்டு இக்காலத்தின் கவிதையின் முன்னோடிகளாக நா. பிச்சமூர்த்தி, கூப்பா ராஜகோபாலன், கானா சுப்பிரமணியம், புதுமைப்பித்தன் முதலியோர் விளங்கினர். பாரதியின் வசன கவிதையின் தாக்கத்தால் புதுமைப்பித்தன், நா. பிச்சமூர்த்தி ஆகியோர் வசன கவிதை எழுதினார். இலக்கியத்தின் வாயிலாக இலக்கிய விடுதலை மூலம் எடுத்துச் சொல்லிய காலம் மணிக்கொடி காலமாகும். இரண்டாவது எழுத்துக்காலம். மணிக்கொடி கால இலக்கிய வளர்ச்சியை தொடர்ந்து ஐம்பதுகளின் இறுதியில் சீசு செல்லப்பாவால் தொடங்கப்பெற்றது. எழுபதுகளின் தொடக்கத்தில் நின்று போன இலக்கிய இதழ் எழுத்தாகும். எழுத்து இதழ் நடுத்தர மக்களின் வாழ்வின் பல்வேறு நிலைமைகளை, மரபுக்கும் புதுமைக்கும் இடையே ஏற்படும் குழப்பங்களை மையப்படுத்தி வெளிவந்து இக்காலத்தில் எழுத்து இதழோடு சரஸ்வதி, இலக்கிய வட்டம், நடை, தாமரை, கசடதப்பற முதலிய இதழ்களும் புதுக்கவிதையை வளர்த்தன. மயன், சிட்டி, வள்ளிக்கண்ணன், கானாசு ஆகியோர் இவ்விதழ்களில் எழுதிய குறிப்பிடத்தக்க கவிஞர்களாவர். வானம்பாடி காலம். கவிதை பழையதோ புதியதோ அது மக்களின் வாழ்க்கை பிரச்சனைகளையும் சிக்கல்களையும் முன்னிறுத்த வேண்டும் என்ற கருத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளில் எழுதிய புது கவிஞர்களின் கருத்தோட்டமாக இருந்தது. இவ்வாறு சமூக நலன்களுக்காக எழுத முனைந்த கவிஞர்கள் சிலர் ஒன்று சேர்ந்து தங்களை மானுடம் பாடும் வானம்பாடிகள் என்று அழைத்து கொண்டனர். அதன் விளைவாக தோன்றியதே வானம்பாடி இதழாகும். வானம்பாடி இதழ் தோன்றவும் வளரவும் காரணமானவர்கள் கவிஞர் சிற்பி பாலசுப்பிரமணியம் ஆவார். முன்பே மரபு வழியில் எழுதி வந்தா வந்தவர்களும் புதிதாக எழுதத் தொடங்கியவர்களும் வானம்பாடி இயக்கத்தில் இணைந்தனர். வானம்பாடி எழுத்தாளர்கள் மரபு மரபான யாப்பு இலக்கணத்தை துறந்து புதுக்கவிதை வடிவத்தில் எழுதினர். தீபம், கணையாழி, சதங்கை உள்ளிட்ட இதழ்களும் வானம்பாடி இயக்க காலத்தில் வெளிவந்த இதழ்களாகும். இவ்விதழ்களில் புவியரசு, முல்லை ஆதவன், ந. காமராசன், அக்னிபுத்திரன், சிற்பி பாலசுப்பிரமணியம், கங்கை கொண்டான், தமிழ்நாடன், சக்திகனல், மு. மேத்தா, ஈரோடு தமிழன்பன், ரவீந்திரன், கவிக்கோ அப்துல் ரகுமான் முதலிய கவிஞர்கள் தங்கள் கவிதைகளை வெளியிட்டனர். கவிஞர் மு. மேத்தா இலக்கண செங்கோல், யாப்பு சிம்மாசனம், எதுகை பல்லக்கு, தனிமொழி சேனை, பண்டித பவனி இவை எதுவும் இல்லாத கருத்துகள் தம்மை தாமே ஆள கற்றுக்கொண்ட புதிய மக்களாட்சி முறையே புதுக்கவிதை என புது கவிதைக்கான இலக்கணத்தை எடுத்துரைத்தவர். புதுக்கவிதை படைப்புகள்: பாரதியார் வசன கவிதை, நா. பிச்சமூர்த்தி காட்டுவாத்து வழித்துணை, அப்துல் ரகுமான் பால்வீதி சுட்டுவிரல், வாலி அவதார புருஷன் பாண்டவர் பூமி, மீரா கனவுகள் பிளஸ் கற்பனைகள் is equal to காகிதங்கள், நா. காமராசன் கருப்பு மலர்கள் நாவல் பழம், மேத்தா கண்ணீர் பூக்கள் ஊர்வலம்.
இதுபோன்று பல கவிஞர்கள் புதுக்கவிதையின் வளர்ச்சிக்கு வலு சேர்த்துள்ளனர். இவர்களுடன் பெண் கவிஞர்களான மாலதி மைத்திரி, சுகீதராணி, அம்பை உமாமகேஸ்வரி, சாலினி இளந்திரையன் போன்றோரின் நவீன கவிதைகளையும் அடையாளம் காட்டலாம். இவை மட்டுமின்றி புதுக்கவிதை குறித்த ஆய்வு நூல்களும் சமகாலத்தவரால் நிகழ்ந்து வருகின்றன. ஆய்வு புதுக்கவிதை குறித்த ஆய்வு நூல்கள்: புதுக்கவிதையின் தோற்றமும் வளர்ச்சியும், ஆசிரியர் வள்ளிக்கண்ணன். புதுக்கவிதை முற்போக்கும் பிற்போக்கும், ஆசிரியர் நா. வானமாமலை. புதுக்கவிதை ஒரு புது பார்வை என்பது கவிஞர் பாலாவின் சிறந்த ஆய்வு நூலாகும். இதுவரை தமிழில் புதுக்கவிதை குறித்த ஒரு சிறு பகுதியை நாம் பார்த்தோம். அடுத்த வகுப்பில் வேறொரு பாடப்பகுதியுடன் மீண்டும் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.